இந்த மாதிரி நீ பட்டாசு வெடிக்கிறதுனால பொல்யூஷன் வந்துருச்சு, அதனால இந்தியாவோட கலாச்சாரத்தை மொத்தமா அழிச்சிடணும், பட்டாசே வெடிக்கூடாது. 2000 ஆண்டுகளாக பட்டாசு என்பது நம்ம கலாச்சாரத்துல இருக்கு, அதெல்லாம் அழிச்சிடணும். ஒரு என்ஜிஓ.
அதான் தோழர். ஸோ அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளாக வந்து பட்டாசு வெடிக்கிற கல்ச்சர் ஒன்று வந்து இருந்துட்டு சொல்றாரு.
ம். ம்.
அவர் எந்த புக்கில் படிச்சாருன்னு தெரியல. அவாக்கள் வந்து சொல்றாரு, அவாக்கள் வந்து இந்த இந்தியாவுக்குள்ள வந்து 2000 வருஷம் மேல ஆகுது.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து கொண்டாடுற ஒரு கல்ச்சர் தான் வந்து அவர் வந்து சொல்றாங்க.
ஓ!
பட்டாசு வெடிக்கிறது எதுக்கு நீங்க நேரங்கள்லாம் போடுறீங்க?
ம்.
இரவு ஆச்சுன்னா 10 மணிக்கு மேலே வெடிக்கூடாது ஏன் நீங்க போடுறீங்க? எங்களுக்கு ஏன் அந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க? மற்ற மதம் நீங்க கேட்பீங்களா?
ம்.
கேள்வி கேட்பீங்களா? அது ஒரு முஸ்லீம் மதம் வந்து கொண்டாடுறாங்களா, ரம்ஜான் கொண்டாடுறாங்க, அங்கே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதான் தோழர், நம்ம மதத்துல இருக்கிற சில தப்புகள் வந்து மாத்தின்னு உங்களுக்கு மனசு தோணே தோணாது. 10 மணிக்கு மேல பட்டாசு வெடிச்சோன்னா நைட்ல சின்ன குழந்தை படுத்து தூங்குறது இல்ல. ஒரு வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கும், ஏரியாக்குள்ள வந்து நாய்கள் இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும், பறவைகள் இருக்கும்.
ம்.
அது தூங்குற நேரத்துல வச்சு அதுக்குனாச்சும் கொஞ்சம் வந்து விடுறது இல்ல. அதை விட்டு நீங்க இந்து மதத்துக்கு எதிராக சதி தீட்டுறீங்க, அது தீட்டுறீங்கன்னு சொன்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் கேவலம் எங்கேயுமே இருக்காது.
ம். என்னங்க தோழர் இதுல இவ்வளவு இருக்கா? நேத்து வீடியோல வந்து உணவு வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க, நேத்து தான் எனக்கே தெரிஞ்சுது. இப்ப அதுவும் இல்லாம பண்டிகை வச்சு வேற ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
ஆமா தோழர், நம்மளை சுத்தி எல்லாம் பார்த்தோம்னா அரசியல் தான்.
சரி, அரசியல்.
அதை நம்ம வந்து அவசியம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.